தமிழ் மாதங்கள் பன்னிரெண்டில் முதலாவதாக வரும் மாதம்தான் இந்த சித்திரை மாதம். இந்த சித்திரை மாதத்தில் முதல் நாளை புது வருட பிறப்பு விழாவாக நம்ம ரொம்பவே சீரும் சிறப்புமாக கொண்டாடுறோம். அந்த தமிழ் வருட பிறப்பு அன்று பசுவிற்கு இந்த ஒரு எளிய பொருளை தானமாக கொடுத்தோன்னா பரம ஏழையும் பணக்காரர் ஆவதற்கான வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இந்த சித்திரை மாதத்தின் முதல் நாளன்னைக்கு பூஜை அறையை சுத்தம் செய்து மலர்களால் அலங்கரித்து கனிகளை வைத்து காண்பதன் மூலம் வருவ வருடம் முழுவதுமே மகிழ்ச்சிகரமாக இருக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. சித்திரை வருடம் புது வருடம் அப்படிங்கிறது நம்மளுடைய வருங்கால பலன்களை அறிவது அப்படிங்கிறது ரொம்பவே அவசியமாக பார்க்கப்படுது. சித்திரை மாத முதல் நாளன்னைக்கு காலையில் எழுந்து குளிர்ந்த நீரில் நீராடி தூய ஆடைகளை அணிந்த பிறகு அன்றைய வருட பஞ்சாங்கத்திற்கு மஞ்சள் தடவி பூஜை அறையில் வைக்கணும் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்கும் பூஜை அறையில் இருக்கும் படங்களை அழகாக துடைத்து மஞ்சள் குங்குமம் வைத்து வழிபடணும் அப்படிங்கிறது உண்மை. தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு அறு சுவைகளும் இடம் பெற்றிருக்கும் உணவை சமைத்து படையலிட வேண்டும் அப்படிங்கிறதும், அதுபோல் இனிப்பு, கசப்பு, உப்பு, காரம், துவர்ப்பு, புளிப்பு இந்த மாதிரி ஆறு சுவைகளும் இருக்கும் உணவுகளை சமைப்பது அப்படிங்கிறது சிறப்பு. அந்த உணவுகளை சமைத்து படையலிட்டு பிரார்த்தனை பண்ணுவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. பொதுவாக பார்த்தோன்னா நல்ல நாட்களில் பாகற்காய் சேர்ப்பது கிடையாது. ஆனால் அந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு ஆறு சுவைகளும் இருக்கணும் அப்படிங்கிறதுனால குறிப்பாக பாவற்காயை சே சேர்ப்பது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. சித்திரை வருடப்பிறப்பு அன்னைக்கு பலரது வீட்டிலும் கனி காணுதல் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பாக கொண்டாடுறோம். புத்தாண்டிற்கு முதல் நாளே பூஜை அறையில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த மங்கள பொருட்களை காண செய்வது தான் இந்த கனி காணுதல் அப்படிங்கிறது. பூஜைக்குரிய தெய்வத்தையும் பூஜைக்கு வைத்துள்ள மங்கள பொருட்களையும் முதன் முதலாக பார்க்க வேண்டும். நம்ம கண்ணு விழித்து வந்தோனையுமே அதை பார்த்துவிட்டு அன்றாட வேலைகளை துவங்கலாம் அப்படின்னும் நம் வீட்டு குழந்தைகளையும் அதை பார்க்க செய்ய வேண்டும் அப்படிங்கிறது உண்மை. இப்படி செய்வதன் மூலம் வருடம் முழுவதும் மகிழ்ச்சி பொங்கும் அப்படிங்கிறதும் சுப காரியங்கள் வீட்டில் ஒவ்வொன்றாக நடைபெறும் அப்படிங்கிறதும் நம்பிக்கை. இந்த மாதிரி தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு கனி காணுதல் அப்படிங்கிறத செய்து தேவையான பூஜைகளை செய்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம், இறைவனின் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டுமல்ல, இந்த அற்புதமான தினத்தில் கோமாதாவிற்கு தானம் செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பான பலனை பெற்றுத்தரும். அன்றைய நாளில் கண்டிப்பாக அகத்திக்கீரையோ அல்லது கோதுமையான உணவு எதுவாக இருந்தாலும், அது சப்பாத்தியாக இருக்கட்டும் அல்லது கோதுமை முழு கோதுமையையே தானமாக கொடுக்கலாம் பசுமாட்டிற்கு. அப்படி சப்பாத்தியாக கொடுக்கும் சமயத்தில் அந்த சப்பாத்தியில் கொஞ்சமாக வெல்லமும் கலந்து கோமாதாவிற்கு தானம் கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பான விஷயம். நம் வாழ்வில் செல்வமும் பணமும் சேர்ந்துக்கிட்டே இருப்பதற்கான ஒரு அற்புத வாய்ப்பாகவே பார்க்கப்படுது. இந்த அற்புதமான தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை அல்லது கோதுமையிலான உணவு எதுவாக இருக்கட்டும், அந்த உணவை தானம் கொடுத்து நம் வாழ்வில் செல்வ செழிப்பை பெற்றுக்கொண்டு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.